ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Puthu Malar vlogs. இன்றைக்கி நம்ம விளாகில் ஒரு சூப்பரான எல்லாருக்குமே ரொம்ப ஒரு தேவையான தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயந்தான் இது. ஏற்கனவே ஒரு புட்டிக்லேருந்து நான் ஒரு சேலை வாங்கி அது எனக்கு நல்லா வரல, அதனால் நல்லா இல்லைன்னு போட்டிருப்பேன். ஆனால் அது மக்களுக்கு நல்லா இல்லைன்னு சொல்கிறது தெரியக்கூடாது. ஏன்னா ஒரு முப்பத்தி ஆறு முப்பத்தேழுக்கே வியூஸ் போயிருச்சு, நிறைய பேருக்கு போகுது இந்த புட்டிக்கு பற்றி நல்லா இல்லை அப்படின்னு சொல்லி போடுறது அப்படிங்கிறனால அவங்க ஸ்ட்ரைக் கொடுத்து டெலீட் பண்ணிட்டாங்க. நான் மட்டும் கிடையாதுங்க, ஏகப்பட்ட பேர் அந்த மாதிரி வீடியோஸ் போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. ஏன் அப்படின்னா அவங்க வந்து வேணுக்குன்னு சொல்கிறது கிடையாது. அவங்க பைசா போட்டு ஆர்டர் பண்ணி வீட்டுக்கு வந்த சாரி நல்லா இல்லை அப்படின்னா அவங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அதனால் அவங்க ஷேர் பண்ணுறாங்க. ஆனால் எல்லாமே வந்து ஸ்ட்ரைக் கொடுத்து வந்து டெலீட் பண்ணிடுறாங்க. அது மாதிரி தான் இவங்களும் நிஷா கோபிகா விளாக்ஸ் இவங்க சேனலில் வந்து ரெண்டு சாரீ வந்து அவங்கள்ட்ட வந்து வாங்கியிருக்காங்க. ஃபஸ்ட்டு சாரீ பார்த்தீங்க அப்படின்னாக்க கலர் வந்து வேற மாதிரி இருந்துச்சு, எல்லாமே இந்த பார்டர் எல்லாமே டார்க் கலராக இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி வீடியோவில் பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இந்த சாரியோட விலை ஆயிரம் ரூபாய். இதோட பார்டரை பார்த்தீங்க அப்படின்னாக்க இந்த சரியெல்லாம் வந்து பா புடவையை வந்து மடித்து ரொம்ப நாள் ஸ்டாக் வச்சுருந்து கொடுத்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்துச்சு. இவங்க கட்டிட்டு ஒரு பழைய சாரி மாதிரி அவங்க காட்டும் போது அப்படிதான் இருந்துச்சு. ஆனால் சாரீ தூரத்துலேருந்து பார்க்கும்போது நல்லா தான் இருக்குது. அவங்க வந்து பிரித்து பக்கத்தில் பார்க்குறவங்களுக்கு தான் இந்த சாரீ எப்படி இருக்குது அப்படிங்கிறது வந்து சொல்லுவாங்க. அதை தான் வந்து மக்களுக்கும் அவங்க ஷேர் பண்ணி பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த மாதிரி நம்ம நல்லா இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம போட்டோம் அப்படின்னா அவங்க வந்து ஸ்ட்ரைக் கொடுத்து ரிமூவ் பண்ணிடுறாங்க. அதே மாதிரி செகண்ட் சாரீ வாங்கியிருக்காங்க. இதுவுமே வந்து சாரீக்கெலாம் வந்து ஆரி ப்ளவுஸ்லாம் போட்டு அவங்க வீடியோ பண்ணியிருக்கும் போது அவங்க வீடியோ வந்து ஆடு மாதிரி பண்ணுறாங்க. அப்படிங்கும்போது அவங்க எவ்வளோ குவாலிட்டி கொடுக்க முடியுமோ வீடியோஸ்லாம் அந்தந்த குவாலிட்டி கொடுத்து தான் அவங்க வந்து வீடியோ பண்ணுறாங்க. நிறைய வந்து கேமராமேன் வச்சு பயங்கரமாக வந்து எடிட் பண்ணி அப்படி தான் வந்து மக்களுக்கு காட்டுறாங்க. ஆனால் அதே குவாலிட்டி கண்டிப்பாக மக்களுக்கு வராது, வரப்போகிறதும் கிடையாது. அதனால் வந்து நீங்கள் அதே குவாலிட்டி எதிர்பார்த்து நீங்கள் ஆர்டர் பண்ண வேண்டாம். இந்த வீடியோக்குள்ளே ஏகப்பட்ட கமெண்ட்ஸ் எல்லாமே நானும் ஏமாந்துட்டேன், நானும் வந்துட்டேன், நானும் இவ்வளோ வாங்கியிருக்கேன், நானும் பெரிய அமௌண்ட்லாம் போட்டு வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லி எந்த புட்டிக்கில் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வாங்குறீங்களா இருந்தாலும் கண்டிப்பாக ஒரு சின்ன அமௌண்ட் போட்டு வாங்குங்க. பெரிய அமௌண்ட் போட்டு நீங்கள் வாங்கிட்டு அதுக்கப்புறம் நல்லா வரல அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக ஏமாந்துட்டு ரொம்ப கஷ்டப்படாதீங்க. இந்த சிஸ்டரோட வீடியோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில், அப்படி இல்லை அப்படின்னா கமெண்டில் ஃபஸ்ட்டு கமெண்டில் நான் வந்து டைப் பண்ணி லிங்க்கை கொடுத்துட்டு நான் பின் பண்ணி வைக்கிறேன். கண்டிப்பாக உங்களோட வீடியோ போய் பாருங்கள். அதில் கமெண்ட்ஸ் எப்படியெல்லாம் வந்திருக்கு அப்படிங்கிறத பார்த்து நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக நான் போட்ட வீடியோஸ் தான் டெலீட் பண்ணிட்டாங்களே அப்படிங்கிறதுக்காக தான் மக்களுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு நல்ல வீடியோஸில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.